எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சியில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்ப நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு தன வருமானம். தனம் அப்படின்னா பொருளாதாரம் இல்லைங்களா? அந்த பொருளாதாரம் நம்ம கையில நிக்கிறதுக்கும் வருமானங்கள் பெருகிறதுக்கும் கடினமான உழைப்பு உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம். ஆனா பைசா நம்ம கையில இருக்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது. எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. முன்னையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ சம்பளம்னு ஒன்று கையில வாங்கி கண்ணில் பார்க்குற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் அக்கௌண்ட்ல போட்டுறாங்க, ஜிபேலேயே சொயின் சொயின்னு போயிடுது. எதுவுமே நம்ம கையில இருக்கிறது இல்லை. பணங்கிறது கையில தங்க மாட்டேங்குதுங்க. அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைய பேருடைய வருத்தங்களும் கவலைகளாமுமே இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதக ரீதியா 2, 5, 8, 11 இந்த இடங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய தசாபுத்தி காலங்கள் அல்லது அந்தரம் சூட்சமும் நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து நமக்கு தன வருமானங்கள் வரும். சரிங்களா? வருமானங்கள் அது வழியா ஏதோ ஒரு இன்கம்ங்கிறது நமக்கு வந்து அதன் வழியா வரும். சரி, அப்படி வரக்கூடிய பணத்தை எப்படி தக்க வைக்கிறது, அல்லது நமக்கு வருமானங்கள் வந்து தொடர்ந்து நமக்கு வர்றதுக்கு உண்டான, ஏன்னா கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, கேட்டாலும் பணம் கிடைக்க மாட்டேங்குது, தனலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வரணுங்க, அதுக்கு என்ன வழி அதனாச்சும் சொல்லுங்க. அந்த தெய்வத்தை வந்து வழிபடுறோம், ஜாதகம் கைரேகை எல்லா விதத்துலயும் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், கையெல்லாம் பார்த்துட்டு உங்க கையில பணம் தங்குங்கன்னு சொல்றாங்க, ஆனா என் கையில தங்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த இதை வந்து சரியான முறையில கடைபிடிச்சுக்கிட்டு முழு நம்பிக்கையோட நீங்க செயல்படுங்க. கண்டிப்பா உங்க கையில பணம் எப்பயுமே தங்கி இருக்கும். சரிங்களா? இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, சின்ன நெல்லிக்காய் இல்லை பெரிய நெல்லிக்காய், ஓகேங்களா? அந்த நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து ஜூஸ் படுற மாதிரி இது பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் இதை வந்து பெண்கள் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து சுக்கிர ஓரையில என்ன பண்ணோம்னா அதை ஜூஸ் பண்ணிட்டு அதை குளிக்க போகிறதப்ப உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் அந்த எசன்ஸை வந்து உடம்பு ஃபுல்லாக அது பூசிட்டு ஒரு 15 நிமிஷம் இல்லைன்னா 6 நிமிஷம், ஓகேங்களா? இது நம்ம பாத்லேயே அங்கே பாத்ரூம்லேயே இருக்கிற மாதிரியானது செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இருந்துட்டு அதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா எல்லாமே ஒரு சிலர் வந்து வாஷ் பண்ணிட்டு சோப்பெல்லாம் போட்டுட்டு கடைசியாக பண்ணலாம். அல்லது ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பண்ணலாம். இது எப்படி உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இது மாதிரி தொடர்ந்து 15 வாரம் நீங்கள் அதை செய்யணும். சரிங்களா? இது பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கையில் தன வருமானம் அதிகமாகும். லக்ஷ்மி கடாட்சரம் அதே உங்கள் முகத்திலேயே ஜேசஸ் தெரியும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் அந்த நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த நெல்லிக்காயில விளக்கு போட்டு இது பண்ணுங்க. மருதாணி இலை இருக்குது இல்லைங்களா, நம்ம வீட்லயே செடி வளர்த்தி வச்சிருப்போம். அந்த மருதாணி இலைய ஒரு தாம்பாள தட்டத்தில் வச்சு அதுக்கு மேலே அந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு திரி ஒன்று போட்டு கரெக்டாக கொஞ்சம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரியானதை போட்டு திரி போட்டு சாமிக்கு அந்த இது வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. தொடர்ந்து 15 வாரம் சுக்கிர ஓரையில நீங்க காலையிலையும் சாயங்காலமும் இதே போல விளக்கேற்றி பண்ணுங்க. வெள்ளி வெள்ளிக்கிழமை இது மாதிரியான குளியல் நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா சிலர் சொல்லுவாங்க முன்னாடி பண்ணிட்டுங்களா பின்னாடி பண்ணிட்டுங்களான்னு சொல்லிட்டு. அதனால நீங்க வந்து குளிக்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனேயும் அது மாதிரியானதை நீங்க செஞ்சுக்கலாம். அல்லது குளிச்சு முடிச்ச வாட்டி கடைசியாகவும் நீங்க அது மாதிரியானதை செய்யலாம். ரெண்டு பார்ட்டாவும் ஒதுக்கி வச்சு நீங்க அது மாதிரியானதை செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டு எசன்ஸ் எடுத்துக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுக்கிறது, கடைசி பார்ட் வந்து கொஞ்சம் எல்லாம் குளிச்சு முடிச்ச வேட்டி லாஸ்டா ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டு திருப்பி குளிச்சுக்கிறது. ஓகேங்களா? அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி பண்ணிட்டு 15 வாரம் மட்டும் இது மாதிரி செய்யுங்க. அப்புறம் நம்ம மருதாணி இதுல தாம்பழத்துல வச்சு அந்த அந்த விளக்கையும் ஏத்துங்க. அப்படி ஏத்தும் போது கண்டிப்பா உங்க கையில வந்து தனலக்ஷ்மி தாண்டவம் ஆட போறாங்க. வருமானங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் போய் நிற்கக்கூடிய இடத்துக்கும் ஒரு மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு செயல்பாடுகள் வந்து இதன் மூலியமா நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? இது அனுபவபூர்வமான ஒரு பரிகாரம். சரிங்களா? இதை நிறைய பேர் செஞ்சு அவர்களுடைய வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வீட்டுல இருந்தபடியே நம்ம எளிய முறையில ஒரு பரிகாரம். ஏன்னா சொல்லுவாங்க ஜாதக ரீதியா நல்லாதாங்க மேடம் இருக்குது, ஆனா வந்து வருமானங்கிறது வரமாட்டேங்குது, வந்தாலும் தங்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பரிகாரங்கள் நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா நீங்க பார்ப்பீங்க. வருமானங்கள் உங்களுக்கு அதிகமாகும். மேலும் தகவலுக்கு அஸ்ட்ரோ கனகாம்பாள் 9092419992 இந்த நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பி கேளுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தீர்வுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அடுத்தடுத்த தலைப்புகளில் நம்ம RajanilaiTV மூலியமா உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.